வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் காலன் கரைந்தான் என்ற தலைப்பில் நாம் உண்மை சம்பவம் ஒன்றை பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய நம்பிக்கையான பிரார்த்தனையும் உண்மையான பிரார்த்தனையும் கண்டிப்பாக கைகூடும். திருச்சியில் பிரபல ஹோட்டல் ஒன்று இருக்குது. அது முதலாளி முத்துசாமி. சென்னையில் அவங்க அங்கே திருச்சியில் வச்சுருக்கிற மாதிரி பெரிய ஹோட்டலை சென்னையில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் நல்ல இடம், நல்ல கட்டடம், பெரிய கட்டடம் ஒன்றை விலைக்கு வாங்க அவர் நினைக்கிறாரு. அதனால் அவர் என்ன செய்கிறாரு, சென்னையில் தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்கிறாரு, நான் அந்த மாதிரி ஹோட்டல் சென்னையில் திருச்சியில் இருக்கிற மாதிரி சென்னையிலும் கொஞ்சம் பெரிய அளவில் வைக்கணும்னு விரும்புகிறேன். எனக்கு நம்பகமான ஒரு இடம் நியாயமாக விலையில் எனக்கு ஒரு இடம் விசாரித்து சொல்லுன்னு சொல்கிறாரு. அப்போது இடத்தை விற்பவர் தனக்கு நன்கு தெரிந்தவர். அதுக்கு இவர் நண்பர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு இடம் தெரியும், அவரோட இடம் இருக்குது, அந்த இடத்த விற்கிறவரை எனக்கு ரொம்ப நண்பர், அவர் எனக்கு ரொம்ப பழக்கமானவர், அவர் ஒரு இடத்த விற்கிறாரு, விசாரித்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க தன்னோட தெரிஞ்ச அந்த நண்பரிடம் விசாரிக்கிறாரு. அந்த இடம்லாம் நல்ல இடத்துல இருக்குது, எந்தவித வில்லங்கமும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு தன்னுடைய நண்பருக்கு சொல்கிறாரு, பாலிய நண்பருக்கு, நண்பர் முத்துசுவாமிக்கு, இடம் ரொம்ப நல்லா இருக்கு, நியாயமான விலை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பாருங்கன்ட்டு. அதே மாதிரி வந்து பார்க்குறாங்க. முன் பணத்தோட நேரில் வருவதாகவும் இடத்தை பார்த்து விட்டு முன்பணம் 10 லட்சம் கொடுக்குற மாதிரியும் சொல்கிறாரு. பத்திரப்பதிவுக்கு உடனே ஏற்பாடு செய்யலாம் என்றும் சொல்கிறாரு. அதே மாதிரி ஏற்பாடுகள்லாம் நடக்கின்றது. மறுநாளே 10 லட்சம் தொகையுடன் நம்பகமான டிரைவருடன் காரில் புறப்பட்டார். யாருன்னா முத்துசுவாமி. அவர் தானே பணத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறாரு இடத்துக்கு. புறப்பட்டு போயிட்டுருக்காரு. ஒரு மணி நேரமே உள்ள நிலையில் 1 மணி இருக்கும் இரவு. 1 மணி நேரத்தில் அவர் போயிட்டு இருக்கும்போது ஒரு மக்கள் நடமாட்டமே இல்லாத பகுதியை அவங்க கடந்து போயிட்டுருக்காங்க.
அப்போ திட்டமிட்டது போல 4 கொள்ளையர்கள் கத்தியை காட்டி மிரட்டி டிரைவரையும் முத்துசுவாமியும் கதி கலங்க செய்து காரில் இருந்த 10 லட்சத்தை பிடுங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க 2 பேரையுமே கட்டி போட்டுட்டு வேற போயிடுறாங்க. டிரைவரும் முத்துசாமியும் கதி கலங்கி போயினர். ஒருவன் முத்துசாமியின் வாயை கயிற்றினால கட்டி காவல் இருந்தான். ஒருவன் டிரைவரை கத்தியை காமிச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தான். பக்கத்து புதர் பக்கமாக அவங்க காரை ஓட்டிட்டு போயிட்டு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தையும் பிடுங்கிட்டு அவங்கள கட்டி போட்டுட்டு போகிறாங்க. காரை ஒரு ஓரமாக நிறுத்திட்டாங்க. 4 திருடர்களும் ஓரடி எடுத்து தான் வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு இளைஞர் இவர்களை நோக்கி வந்தாராம். 4 முழ வேஷ்டி கட்டியிருந்தாரு. உடம்ப ஒரு துண்டால போர்த்தி இருந்தார். அவர் கண்களை பார்க்கும்போது கருணையே பொழியும் கண்கள். இனிமையான குரல்ல நில்லுங்கள் என்றாராம். அதில் அதிகாரம் இல்லை, வன்முறையும் இல்லை. ஆனாலும் கொள்ளையர்கள் அக்குரலுக்கு மதிப்பளித்து நின்று விட்டனர். ஒருவேளை இவர்தாம் அவர்கள் தலைவரோ, அதை கொடுங்கள் என்று அவர்கள் கையில் இருந்த பணப்பெட்டியை கேட்டார் அந்த இளைஞர். இவர் பக்கம் திரும்பிய கொள்ளையரின் ஒருவன் கத்தியால் இவரை குத்த வந்தாராம். வண்டியில் இருந்த முத்துசுவாமியும் டிரைவரும் அதிர்ந்துட்டாங்க. ஐயோ, கத்தியால் குத்த வராங்களே இந்த இளைஞரை பாவோன்னு. ஆனால் என்ன வியப்பு, அவர் மிரளவில்லை. அந்த இளைஞர் மிரளவில்லை. கருணை பொழியும் கண்களால் அவனை அப்படியே உற்று நோக்கினார். புன்னகை செய்தார். ஸ்ரீ கிருஷ்ணனின் ஆபரணங்களை திருடிய திருடன் பொருளையெல்லாம் போட்டுவிட்டு கண்ணா எனக்கு நீதான் வேண்டும் என்றது போல கத்தியை கீழே போட்டுவிட்டு கை கூப்பினார்கள். இந்த அதிசயம் நடக்குமா? ஆவேசத்துடன் அவரை நோக்கி வந்த மற்றவர்களும் அவர் அருகே வந்ததும் செயலற்று நின்றார்கள். அவர் அப்படி என்னதான் செய்திருக்கிறார்? அமைதியாக பெட்டியை அவரிடம் தந்து விட்டார்கள் அந்த 4 திருடர்களும். அவர்கள் தந்துவிட்டு கைகூப்பி வணங்கி சென்று விட்டார்கள். கடுமை இழந்த கண்களுடன் திரும்பாமல் அப்படியே சில தொலைவு பின்னால் சென்றவர்கள் போய்விட்டனர். இளைஞர் இவர்களின் கட்டை அவிழ்த்துவிட்டு இந்தாருங்கள் உங்க பணப்பெட்டி என்று கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு மிக இனிய குரல்ல. அந்த கண்களின் புன்னகையின் இனிய குரலில் ஏதோ சொல்ல முடியாத ஒரு ஈர்ப்பு. அவர் கண்ணை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம் என்று அந்த டிரைவரும் முத்துசாமியும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த இளைஞன் சொல்லிட்டு அவர் போயிடாரு. இவங்க ரெண்டு பேர் கையெடுத்து அவரை கும்பிட்டு அந்த பணத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள். நீங்கள் எங்கே செல்ல வேண்டுமோ அங்கே நாங்கள் காரில் கொண்டு வந்து விடுறோம். முத்துசாமி கேட்குறாரு. இல்லை, இருக்கட்டும், நான் வருகிறேன் என்று எதுவும் கூறாமல் விரைந்து சென்று விட்டார். அவர் யாராக இருக்கும்? மிக சாத்வீகமாக இவரை கண்டு கொள்ளையர்கள் ஏன் பின்வாங்கினர்? ஒன்றுமே புரியவில்லை. ஒரு சில நிமிடங்களில் நடந்துவிட்ட நிகழ்ச்சியிலிருந்து முத்துசுவாமியாலையும் டிரைவராலையும் மீளவே முடியலை. அவர்கள் சென்னையை நோக்கி விரைந்து சென்று அவங்க வந்து அவங்க பழைய நண்பரை முத்துசாமி பார்க்குறாரு. வா முத்து, உன்னை எதிர்பார்த்து தான் காத்திருக்கேன் என்று பழைய பாலிக நண்பர் சொல்கிறாரு. இடத்தின் சொந்தக்காரருக்கு நீ வருவதை தெரிவிக்க சொன்னார். இங்கே பக்கத்தில் தான் இருக்காரு, நான் ஃபோன் செய்தால் வந்து விடுவார் என்று பாலிய நண்பர் சொல்கிறாரு. காஃபி சாப்பிட்டு வரலாமா என்று கேட்குறாரு. இல்லை பாரி, முதல்ல இடத்தில் சொந்தக்காரரை நான் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அவருக்கு ஃபோன் செய்து விடுகிறேன். அவர் வருவதற்கு பாரின்றதே முத்துசுவாமியோட நண்பர். வருவதற்குள் இடத்தை பார்க்கலாம் என்று கூறி அவருக்கு ஃபோன் செய்துவிட்டு காரை பார்க் செய்துவிடு, இந்த இடம்தான் என்று அவர் காட்டிய இடம் பிரம்மாண்டமாக இருந்தது. உயர்ந்த தூண்களுடன் தெரிந்தது. வெளியே காவல் நின்ற குர்காவிற்கு பாரியை தெரியும். மேலும் கதவை திற என்றதும் பிரம்மாண்டமா அதன் புறக்கதவை தள்ளி திறக்கிறாங்க. கட்டடத்துக்கு முன்புறம் பெரிய முகப்பு, வாயில் இருபுறமும் பெரிய சுற்றுச்சூழல் இடம், காம்பவுண்டுடன் பெரிய முகப்பு கதவுகள், அழகிய பூ வேலைப்பாடுகளுடன் அரண்மனை கதவு போல இருந்தது. கல்யாண மண்டபமாக பயன்பட்ட இடம். கதவை திறந்தவுடன் எவ்வளவு பெரிய ஹால், 100 பேர் தாராளமாக இந்த ஹாலில் அமரலாம். நேரே நடுநாயக்கமாய் இரண்டு திரு உருவங்களில் பெரிய படங்கள், ஊதுபத்தி மணக்க பூத்தட்டுகள் சூழ இருந்தது. அருகே சென்று பார்க்க போன முத்து வியப்பால் விழிகள் விரிய கண்ணீர் பனிக்க யார் இவர் என்றார்.
அதாவது அந்த வீட்டை திறந்து காமிக்கிறாங்க. பெரிய அரண்மனை மாதிரி இருக்குது. கதவு திறந்தோம்னா பெரிய ஹாலு, திரு உருவப்படம் ரெண்டு பேர் ரெண்டு பெரிய படம் இருக்குது. அதில் வந்து புஷ்பங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. ஊதபத்தி மணக்க மணக்க ஏற்றி வைத்திருந்தார்கள். அவங்க வந்து முத்துசாமிக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரி கிட்ட கேட்குறாங்க. இவங்க வந்து உங்களுக்கு வீடு விற்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, ஹோட்டலுக்காக நீங்கள் இடம் தேடுறீங்க, இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் வந்து தியான கூடல் நடத்துவார். நேற்று இவருக்கு தரிசன நாள் கூடல் நடந்தது. அவர்கள் இப்பொழுது இவற்றையெல்லாம் எடுத்து போய் விடுவார்கள் என்றார். வியப்பாக சொல், என்ன தியான கூடல், இப்படத்தில் உள்ளவர்கள் யார் என்று ஆர்வத்துடன் கேட்கிறாரு முத்துசாமி. அப்போ கூடல் நடத்திய அன்பர் வரவே தியாகு, இவர்தான் இந்த இடத்தை வாங்க வந்திருக்கும் முத்துசுவாமி என்று பாரி சொல்றாரு. உன் தியான கூடல் விவரம் சொல் என்று அவரிடம் அறிமுகம் செய்து வைத்தார். பாரி இவரோ இருவரும் கைகூப்பி அறிமுகம் செய்து கொண்டார்கள் ஒருவருக்கு ஒருவர். இவர்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பூ உலகிற்கு சத்திய ஜீவியம் என்ற அதிமானசத்தை தம் பூரண யோகத்தால் கொண்டு வந்தவர்கள். ஞாயிறு தோறும் இங்கு தியான கூடல் நடக்கும். இதில் இவர்களுடைய உயரிய இறைமயமான கோட்பாடுகளை பகிர்ந்து கொள்வார்கள். இவர்களை நோக்கி தியானம் செய்வோர் 10 ஆண்டுகளாக நடக்கிறது. நிலையான இடம் கிடைக்காததால் இப்படி மாற்றி மாற்றி வாடகை இடம் கொடுத்து வாடகைக்கு இடம் பிடித்து இவங்க வந்து தியான கூடம் நடத்துகிறாங்க. இவர்களுடைய அளப்பரிய ஆன்மீக சக்தியை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு இவர்கள் நம் பொருட்டு செய்த செயல்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம் ஆன்மாவை விழிக்க செய்து நம் வாழ்வை அற்புதங்கள் நிறைந்த வாழ்வாக மாற்றுவதற்கு நம்மிடையே மானிடமாய் வந்தவர்கள் என்று உருக்கமாய் பேசினாரு தியாக. யார்கிட்ட வந்து? முத்துசாமி கிட்ட. இது என் பணம், பத்திரமாய் எடுத்து செல்லுங்கள் என்றாரே, அவர் தாம் இவர் என்று ஸ்ரீ அரவிந்தரை அவர் உள்ளம் பூரித்து கொண்டது. அதாவது அரவிந்தர், ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தான் 4 திருடர்களிடம் இருந்து முத்துசுவாமியை காப்பாற்றி இருக்கிறார். அந்த திருவுருவத்தை தான் இந்த படத்துல வந்து முத்துசுவாமி பார்க்குறாரு.
அவர் என்ன சொன்னார் அந்த இளைஞர், இது என்னுடைய பணம், பத்திரமாக எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லி கொடுக்குறாரு. அப்போ இந்த உரிமையாளருக்கு சேர வேண்டிய பணம் என்பதை அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அவர் உள்ளம் புரிந்து கொண்டது. அந்த புன்னகை கருணை தழுவும் கண்கள், இதோ இவர்தாம் வழியில் வந்து தங்களை காப்பாற்றியவர் என்று முத்துசுவாமிக்கு நன்றாகவே புரிந்தது. பாரி வெளியே என் டிரைவர் இருப்பார், அவரையும் கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு முத்துசாமி சொல்கிறாரு. உள்ளே வந்த டிரைவர், ஐயா கூப்பிட்டீர்களா என்று வாயிற்புறம் நிற்கிறார். வா வா, இங்கே வா, இவரை எங்கேனும் பார்த்த நினைவு உனக்கு இருக்கான்னு கேட்கிறாரா. ஐயா, இவர் தான் வழியில கள்ளர்களிடமிருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறார். ஆமா ஐயா, இவர் இப்படியே தான் இருந்தார், அந்த கண்கள் அப்படியே இவர்தான் என்று மிகுந்த வியப்புடன் கூறி உடனே கீழே விழுந்து வணங்கினார். அதுவரை மெய் மறந்திருந்த முத்துசுவாமியும் உடனே நமஸ்கரித்தான். பாரி வரும் வழியில ஒரு அற்புத நிகழ்ச்சி நடந்தது என்று நடந்த நிகழ்ச்சிகளை உடம்பு சிலிக்க அவர் பாரி கிட்டையும் அங்கே வந்திருக்க அந்த வீட்டை விற்பனை செய்ய காத்திருப்பவரிடமும் சொல்கிறாரு. காத்திருக்கும் இருவரிடமும் சொல்றாரு. பாரி இருவரையும் அறிமுகப்படுத்தினார். இடம் பிடித்திருக்கிறதா என்றார் சொந்தக்காரர். இடமும் பிடித்திருக்கிறது, மனதில் இது இடமும் பிடித்திருக்கிறது என்றார். சொந்தக்காரர் அன்பரிடம், இவர்தான் இடத்தை வாங்குபவர், நீங்கள் விரைவில் இடத்தை காலி செய்து விடுங்கள் என்று சொல்கிறார். இல்லை இல்லை, காலி செய்ய தேவையில்லை, நான் ஓட்டல் கட்டப் போவதில்லை. தொடர்ந்து கூடலை நடக்க இந்த இடத்தை என் பிரபுவுக்காக, ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்காக வாங்கப் போகிறேன் என்று சொல்கிறார். அதாவது பகவான் அரவிந்தர் சொல்றார், இது என்னுடைய பணம் சொல்றாரு இல்லையா, அது சொல்றாரு. அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முத்துசுவாமி சொல்றாரு, இது அவருக்கு சேர வேண்டிய பணம், இந்த கூடல் தொடர்ந்து இங்கே தான் நடக்கணும், நான் ஹோட்டல்லாம் வாங்க போகிறதில்ல, ஹோட்டல்லாம் வைக்க போகிறதில்ல. இருங்கள் இருங்கள், கதை இன்னும் முடியவில்லை. குதிரை வாங்கச் சென்ற மணிவாசகர் கோயில் கட்டிய கதையாக ஹோட்டல் கட்ட இடம் வாங்க சென்ற முத்துசுவாமி ஸ்ரீ அரவிந்தரால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு வாங்கிய இடத்தை நிரந்தர தியான மையமாக மாற்றியது வியக்கத்தக்கது. திருச்சி ஹோட்டலை தன் மகன் பெயரில் மாற்றி அவனிடம் ஒப்படைத்ததுடன் குடும்பத்துடன் பிரிந்து சென்னையில் தியான மையத்திலேயே தங்கிவிட்டார் முத்துசாமி. நாம் இனி பகவான் சேவையில் ஈடுபட போவதாகவும் குடும்ப பொறுப்பை மகனே ஏற்க வேண்டும் என்று மகனிடம் குடும்ப பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு மனைவியை அழைத்து கொண்டு அவர் சென்னைக்கே வந்துட்டார். இந்த இடத்துல தியான கூடம் நடத்திய அந்த விற்பனை செய்த அந்த நபர் அவரையும் வந்து அந்த தியான மையத்தில் சேவை செய்ய வைத்து இவரும் வந்து தன் வசதி படைத்தவராக காட்டிக்கொள்ளாமல் எளிமையான முறையில் முழுவதும் மாறி ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தார். இவர் தம் பக்தியாலும் பணியாலும் அன்பர் யாவரும் உற்ற நண்பராகி விட்டார். ஒரு நாள் எதிர்பாராது இவருக்கு நெஞ்சு வலி வந்தது. ஒன்றும் செய்ய இயலாதவனாக போய்விட்டது. நினைவு இழந்தார். அன்பர்களாம் இவரை நகரத்தில் உயர்தர மருத்துவமனையில் சேர்த்தனர். அவர் மனைவி ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையை பிரார்த்தித்த வண்ணம் இருந்தார். திருச்சியிலிருந்து அவர் மகன், மருமகன், பேரன், குழந்தை எல்லாரும் வந்தார்கள். மருத்துவம் அவர் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது என்றும் சிகிச்சை அளித்த வண்ணம் இருந்தனர். இவர் பக்தி பூர்வமாக மையம் பணியில் ஈடுபட்டதையும் தம்மை விட வயதில் சிறியவர்களாலும் பகவான் நூலை பயின்றவர் கூறும் உரைகளை அடக்கமாய் கேட்டதையும் எண்ணி அன்பர்களெல்லாம் இவர் நலனுக்காக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செய்த வண்ணம் இருந்தார்கள். இவர் பொருட்டு ஸ்ரீ அன்னை அழைப்பு என்ற முறையை மேற்கொண்டார் ஓர் அன்பர். இவர் நலம் பெற சாவித்ரி காப்பியத்தில் யமன் கரைந்த பகுதியை பக்தியுடன் படித்தார். ஓர் அன்பர் 3 நாள் பிரார்த்தனையை மேற்கொண்டார். இவை பற்றி அதிகம் தெரியாத உறவினர்கள் பாசாத்தால் பதற்றம் அடைந்தனர். இந்த தொடர் ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. இதோட மீதி பகுதி இருக்கு இல்லைங்களா? யமன் வந்து முத்துசாமியை கவர வரும் பொழுது ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எப்படி வந்து முத்துசுவாமியை காப்பாற்றுகிறார் என்ற மீதி கதையை வந்து நம்ம நாளை பதிவில் பார்க்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான இந்த நிகழ்வுகள் அன்பர்கள் அனைவருடைய மனதிலும் பதிந்திருக்கும். மெய் சிலிக்க வைக்கும் இந்த கதையின் தொடர நாளை பதிவில் நான் சொல்ல இருக்கிறேன். தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.